பிரச்சாரத்துக்கெல்லாம் வெளியே வர மாட்டேன்றாரு, பேச மாட்டேன்றாருலாம் சொன்னோம்.
உண்மையிலேயே வர சொன்னாங்களா?
சார் என்ன சார் இப்படி கேக்குறீங்க? சத்தியமா வர சொல்லிட்டாங்க சார்.
போற இடமோ போர்க்களம், அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பிரச்சாரத்தை தொடங்கினாரு. ஆனால் அந்த பிரச்சாரம் தொடங்கி மூன்றாவது வாரம் கரூர்ல பெரிய விபத்தாக மாறி துயர சம்பவம். நாற்பத்தி ஒரு பேர் இது வரைக்கும் இறந்திருக்காங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நாமக்கல் கொடுத்த டைமுக்கு அவர் அங்க போய் பேசல, எங்கேயுமே அவர் கொடுத்த டைம்ல போய் பேசல. அதை மீறி தான் போறாரு, ரோட் ஷோ மாதிரி போறாரு, வண்டியிலேயே உட்காந்துருக்காரு.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
இது எங்க தப்பு பண்ணியிருக்காங்க, யார் காரணமா இருந்திருக்காங்க?
விஜய் அவர்கள் ஆரம்பத்துல இருந்தே ஒரு கான்சியஸ்ல இருந்தார். தான் வெளியில வந்தா தன்னோட ரசிகர்கள் வந்து அட்ராசிட்டி பண்ணுவாங்கங்கிறது அவருக்கே ஓரளவுக்கு தெரிஞ்சதா இருந்திருக்கு. அப்ப அவருக்கு தன்னோட ரசிகர்களுடைய தரம் என்ன, தனக்கு வாக்காளர்களாக மாறக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள்ங்கிறதுல அவருக்கு ஒரு அனுமானம் இருந்திருக்கு.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
இங்க என்ன இஷ்யூ அப்படின்னா, இவர் இங்க வர அந்த கூட்டத்துக்கு ஒரு சரியான நேரத்துக்கு, அதாவது காவல்துறையிட்ட அனுமதி கேட்ட அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு கொஞ்சம் கூட குறைச்ச கம்மியா வந்திருந்தாருன்னா, இப்போ ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா வந்திருந்தாரு, டிலே ஆயிட்டாரு அப்படின்னா அது நியாயப்படி நீங்க சொல்லலாம். அவர் எப்ப நேரம் சொன்னாரு, எந்த நேரத்துக்கு, பன்னெண்டு ஹாலுக்கு நடக்க வேண்டிய பன்னெண்டு முக்காலுக்கு நடக்க வேண்டிய கூட்டத்தை நைட்டு ஏழு மணிக்கு நீங்க வரீங்க அப்படின்னா பன்னெண்டே முக்கால் எங்க இருக்குது, நைட்டு ஏழு மணி எங்க இருக்குது?
டேய், போட்டி எத்தனை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிருக்கு? போட்டி இப்ப காலையில ஆறு மணிக்கு, இப்ப சாயங்காலம் ஆறு மணியா? சாயங்காலம் ஆறு மணியா? அட பாவிகளா, சாயங்காலமா வந்திருக்கேன் நானு. ஆமா.
இன்னொன்னு எட்டே முக்கா நாமக்கல் டைம் அவர் பேசுறது.
இங்கதான் ஃபிளைட் ஏறுறீங்க நீங்க. எட்டு எட்டு மணிக்கு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நாங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு சென்னையில நீங்க ஃபிளைட் ஏறுறீங்க. இது என்ன கான்செப்ட்?
காலையில ஆறு மணிக்கு வர வேண்டியது, போட்டியில முடிஞ்சு சாயங்காலம் வந்தீங்கன்னா கப்பு புப்பு புப்பு. வர்ற வழியில மக்கள் பூரா மாலை மடுவு ஆராத்திலாம் எடுத்து வர வைத்தாங்க, அது லேட் ஆகி போச்சு.
பன்னெண்டே முக்காலுக்கு நீங்க நடத்த வேண்டிய ஒரு கூட்டம் அங்க நடக்கிறது ஏழு மணிக்கு.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும்.
பன்னெண்டு மணிக்கு கூட்டங்கிறனால அந்த ஊர்லயே கரூர்லயே கிட்டத்தட்ட வந்து மக்கள் வந்து ஒரு ஒன்பது மணி இந்த வாக்குலயே மக்கள் அங்க சேர ஆரம்பிச்சிடுறாங்க. அன்னைக்கு சீதோஷ நிலையும் நமக்கு சாதகமா இல்ல, முழுக்க முழுக்க வெயில் அது இல்லாம வெயில் நேரங்கிற வேற டீஹைட்ரேஷனும் பெரிய அளவு இருந்திருக்கும்.
வெயில்.
அப்ப குழந்தைகள் உங்களுக்கு எல்லாம் டீஹைட்ரேஷன், ஹீட் ஸ்ட்ரோக், இந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் விஜய் அவர்கள் மனசுல வச்சிருந்திருக்கணும்.
ஐயோ ஐயோ,
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
உங்களுக்கு ஏசி வண்டி, ஏசி காரு, புல்லட் ப்ரூஃப் வண்டி, நீங்க பாட்டு பாதுகாப்பா வருவீங்க, பாதுகாப்பா போவீங்க. உங்களுக்கு வந்து ஜெட் செக்யூரிட்டி பாதுகாவலர்கள்லாம் இருப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ எந்த பாதுகாப்பும் கிடையாது.
அண்ணே, நான் உங்களுக்கு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன், இப்படி மிஸ் ஆகி போயிருந்தேனே.
யார் நீ? பொய் பேசாதடா, நீ மவனை பிளான் பண்ணி அடிச்சிட்டடா.
ஐயோ, அப்படி எல்லாம் இல்ல.
என்ன அப்படி எல்லாம் இல்லடா.
ஏன் அந்த அக்கறை அவருக்கு வரல?
அந்த அந்த அக்கறை இல்லாம அவருடைய சுயநல சிந்தனை அந்த இடத்துல வெளிப்படுது.
இல்ல, இதுல என்ன சுயநலம்?
இந்த லைட் ஆஃப் பண்ணி விளையாண்டதை நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமா.
ஏய் போடா. வருது வருது வருது. ஆஃப் பண்ண சொல்லு. ஆஃப் பண்றா. வரல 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 வரல. ஏய் போடா. ஏய் ஆஃப் பண்றா.
இது என்ன இது என்ன இது என்ன அளவுக்கு மெச்சூரிட்டியான ஒரு விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்த கட்சியின் தலைவனாவது லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு விளையாடுவானாங்க? எந்த கட்சி தலைவன் விளையாடுவாங்க?
இல்ல, அது வந்து ஒரு சினிமாத்தனத்தை தன்னுடைய ரசிகர்களுக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்குன்றதுனால பண்ணாரா என்னன்னு தெரியல.
லைட் ஆஃப் பண்ணி போட்டு கிறுக்கு பையன் மாதிரி ஒரு சைக்கோத்தனமா பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காரு அவரு. அவன் வந்து என்டிடிவி ரிப்போர்ட்டரை போட்டு துண்டை போட்டு இழுப்பதற்கும் இவர் லைட் ஆஃப் பண்ணி போட்டு போட்டு இந்த விஜய் டிவில நீயானன்ல ஒருத்தன் உட்கார்ந்திருப்பான், இவர் கெத்தாக உணர்கிறார் அப்படின்னு. அது மாதிரி அவர் லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு அப்படி உட்கார்ந்துருக்கான்னா இது ஒரு இது ஒரு தலைவனுக்கான அழகா?
அது நான்
ஒரு சின்ன விளையாட்டுத்தனம் தானே அது.
அது சின்ன விளையாட்டுத்தனமா இருந்தாலும் இது உண்மையான உயிர்களோட நீங்க தொடர்புல இருக்கீங்க. அப்ப இங்க உண்மையா இருக்கும்போது இந்த இடத்துல சினிமா தனமே இருக்கக்கூடாது உங்ககிட்ட.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள் வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
அவர் வாட்டு பனையூர்ல இருப்பாரு, அவராடு அப்பப்போ வெளியில வந்துட்டு தலையை காமிச்சிட்டு போயிட்டு இருந்தாரு. நம்ம எல்லாம் வந்து அவரை ரொம்பவே சீண்டி சீண்டி அவர் ஈகோவை சொரிஞ்சு சொரிஞ்சு நீங்க ரோட்டுக்கு வா ரோட்டுக்கு வான்னு கூப்பிட்டு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
தூய்மை பணியாளர் பிரச்சனை அப்ப கூட நம்ம எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தோம்?
அவர் ஏன் நேரா வரல?
அவர் ஏன் நேரா வரல? இப்ப அங்க இந்த பிரச்சனையா இருந்தா என்ன இருக்கும் அவருக்கு? யோசிங்க. அப்ப உண்மையிலேயே அவருக்கு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு. அந்த ரசிகர் கூட்டம் பக்குவப்படாத கூட்டமா இருக்குது, அவருக்கே தெரியுது.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
இவங்க அரசியலுக்கு வந்தாவே டேஞ்சர் தானா?
ஜெயிக்காம உங்ககிட்ட அதிகாரம் இல்லாம இருக்கும்போதே இந்த அளவுக்கு ஒரு ஒழுங்குமுறையை பின்பற்ற தெரியாத கூட்டமாக வளர்ந்து நிக்கிறாங்க.
சொன்னா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
ஆனா நான் சொன்னேன், டேய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்ல, கொடிய கொடிய மிரு முதலைகள் நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்குன்னு நான் சொன்னேன்.
இப்பெல்லாம் அவன் நினச்சி கூட பார்க்கலண்ணா, ஏதோ ஒரு அவசரத்தில் நடந்துச்சுண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
உன்னை என்ன சொல்றது?
உங்க பேச்சை கேட்கறதா இருந்தாலும் பரவாயில்ல, விஜய் சொன்னா ஏய் சைலண்ட் அப்படின்னு கத்துறான்னு வைங்க, அந்த பத்திரிகையாளர் சைலண்ட் கத்துனார்ல, அந்த மாதிரி சைலண்ட்னு கத்துனாருன்னா எல்லாரும் கப்புச்சுப்புன்னு அடங்கிடுறாங்க, அமைதியாயிடுறாங்க, விலகி போங்கன்னா விலகி போயிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ராணுவ கட்ட கட்டுப்பாடு, எல்லாம் அமைதியா இருங்கன்னா அமைதியா இருக்கணும். இங்க இது செய்ய முடியுமா? விஜயால பண்ண முடியாது.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
அமைதியா இருக்கனாலும் கத்திக்கிட்டு இருப்பான். மேல ஏற அவங்க அவர் முன்னாடியே மேல மரத்துல ஏறுறான், வண்டியில ஏறுறான், அவர் வண்டியில ஏறுறாங்க, அவர் வண்டி வந்துட்டு இருக்கு, ஒருத்தன் வழி ஒரு உயிர் போயிருக்குங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே போடுறான், வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார எதுக்குடா வரீங்களா?
கிட்டா போட சொல்லு. ஏய் போடா.
கள்ள சாராயம் குடித்ததாக எண்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இதுவரை நாற்பத்தி ஒன்பது பேர் ஒட்டுமொத்தமாக உயிரிழந்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.
வல்ல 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 கிட்டா.
சென்னையில் நடைபெற்ற இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சியில் கடும் வெப்பம் மற்றும் கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. சாகச நிகழ்ச்சியை திமுக அரசு முறையாக ஒருங்கிணைக்காததே உயிரிழப்புகளுக்கு காரணம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
வல்ல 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 கிட்டா.
கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது.
கரூரில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும்.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தான அது இப்படி பேசிட்டு போறான்?
இப்ப என் தம்பி வந்திருக்கிறாருன்னா, இப்ப இப்ப நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன், இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன். இப்ப என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இருக்குது. வந்து பார்க்கும்போது இது எவ்வளவு பெரிய ஆட்டம். ஆனா நான் சொன்னேன், டேய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்லை, கொடிய விச கொடிய மிரு முதலைகள் நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்குன்னு நான் சொன்னேன். நேரடியா சொன்னேன், இப்பவும் அவர்கிட்ட சொல்றேன், ரொம்ப கவனமா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும். தம்பிக்கு அண்ணனுக்கு என்ன போட்டி இது? என் பாதை வேற, அவர் பாதை வேற.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.